வந்து இந்த வீடியோ மூலிமா நான் ஒரு அற்புதமான ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். என்ன அப்படின்னா, இந்த பாக்குத்தட்டு அப்படிங்கிறது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பாக்குத்தட்டு பிளேட் அப்படிங்கிறது. ஸோ இந்த பாக்குத்தட்டு மூலிமா ஒரு மாதமான ஒரு 25லேருந்து ஒரு 30,000 வருமானம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தொழில் தான் இந்த பாக்குத்தட்டு உற்பத்தி பண்ணக்கூடியது. ஒரு செட்டில் வந்து 6 டை வரும். இதில் வந்து குறைஞ்சது ஒரு நாளைக்கு வந்து 1000லேருந்து ஒரு 1200 பிளேட் வரைக்கும் உற்பத்தி பண்ணலாம். லேபர் வந்து ஒரு லேடிஸ் இருந்தால் போதுமானது. சேலத்தில் ஒரு கம்பெனி ப்ளஸ் தருமபுரியில் ஒரு கம்பெனி, ரெண்டு இடத்துல கம்பெனி வச்சுருக்கேன். இந்த மிஷினோட ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 டை வருது, 2,50,000 வரும் மிஷின் காஸ்ட் மட்டுமே. மிஷின் கொண்டு வர டிரான்ஸ்போர்ட்டு, ஃபிட்டிங் சார்ஜு இதெல்லாமே நானே கம்பெனி சார்பாக ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவேன். அது போக இந்த தொழில் வந்து வேறு என்ன சார் சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தேவையான ரா மெட்டீரியல் வந்து நானே கொடுத்துருவேன். நானே நீங்கள் எங்கிட்ட இருந்தே 10 வருஷம் மிஷின் கொடுக்கும்போது நான் 10 வருஷம் அக்ரிமெண்ட்டோடு தான் மிஷின் கொடுக்குறேன். அதே மாதிரி நீங்கள் உற்பத்தி பண்ணுற பிளேட் வந்து நீங்களும் சேல்ஸ் பண்ணிக்கலாம், எனக்கும் நீங்கள் கொடுக்கலாம். இல்லை சார் என்னால் பண்ண முடியாதுன்றவங்க நீங்கள் எனக்கும் கொடுக்கலாம், நான் கண்டிப்பாக பிளேட் எடுத்துக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோ மூலிமா நான் ஒரு அற்புதமான ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். என்ன அப்படின்னா, இந்த பாக்குத்தட்டு அப்படிங்கிறது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பாக்குத்தட்டு பிளேட் அப்படிங்கிறது. இந்த பாக்குத்தட்டு பிளேட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ரொம்பவும் ஆர்கானிக்கான ப்ராடக்ட். அதாவது உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா வாழை இலையை விட இந்த பாக்குத்தட்டு அப்படிங்கிறது ரொம்பவும் பியூர் ஆர்கானிக்கானது. ஸோ இந்த பாக்குத்தட்டு மூலிமா ஒரு மாதமான ஒரு 25லேருந்து ஒரு 30,000 வருமானம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தொழில் தான் இந்த பாக்குத்தட்டு உற்பத்தி பண்ணக்கூடியது. இந்த பாக்குத்தட்டு உற்பத்தி மூலிமா நம்ம எப்படி சார் மாதம் இந்த அளவுக்கு பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு மிஷின் இருக்குன்னு கட்டாயம். இது மிஷின் அப்படிங்கிறது மொத்தம் உங்களுக்கு வந்து 6 டை வரும். அதாவது 12 இன்ச்சு, 10 இன்ச்சு, 8 இன்ச்சு, 6 இன்ச்சு இந்த மாதிரி டோட்டலாக உங்களுக்கு வந்து ஒரு செட்டில் வந்து 6 டை வரும். இதில் வந்து குறைஞ்சது ஒரு நாளைக்கு வந்து 1000லேருந்து ஒரு 1200 பிளேட் வரைக்கும் உற்பத்தி பண்ணலாம். லேபர் வந்து ஒரு லேடிஸ் இருந்தால் போதுமானது. ஒரு லேடிஸ் இப்போ ஒரு 8 மணி நேரம் ஒரு 10 மணி நேரம் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா தாராளமாக 1000 பிளேட்டு குறையாம அடிக்கலாம். ஸோ அப்போ 1000 பிளேட் அப்படின்னும் போது நமக்கு குறைஞ்சது ஒரு நாளைக்கு வந்து ஒரு 1800 ரூவா 2000 ரூபா பக்கம் நமக்கு வந்து அதில் கிடைக்கிற லாபமாக இருக்கும். அதில் நமக்கு மட்டை, கரண்ட்டு பில்லு, ஆள்கூலி எல்லாம் போக குறைஞ்சது நமக்கு ஒரு 1000 ரூபாய் குறையாமல் நமக்கு வந்து ப்ராஃபிட் வந்து இந்த தொழிலில் கிடைக்கும். என்னுடைய பேர் வந்து பூமணி. என்னுடைய கம்பெனி நேம் வந்து ஸ்ரீ அம்மன் இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிறது என்னுடைய கம்பெனி. சேலத்தில் ஒரு கம்பெனி ப்ளஸ் தருமபுரியில் ஒரு கம்பெனி, ரெண்டு இடத்துல கம்பெனி வச்சுருக்கேன். இந்த மிஷினோட ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 டை வருது, 2,50,000 வரும் மிஷின் காஸ்ட் மட்டுமே. இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நமக்கு குறைஞ்சது ஒரு 3லேருந்து ஒரு 3.5 லட்ச ரூபா கட்டாயம் நமக்கு வந்து முதலீடு அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைப்படும். குறைஞ்ச முதலீடு நிறைவான ஒரு வருமானம் தான் இந்த பாக்குத்தட்டு உற்பத்தி பண்ணுறது அப்படிங்கிறது. நீங்கள் இதில் வந்து என்னுடைய கம்பெனியை பற்றி எல்லா டீட்டெயிலுமே நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு விருப்பம் தொழில் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க நேரில் வந்து பாருங்கள். இதில் என்ன அப்படின்னா லோன் வசதியும் இருக்குது, பேங்க் மூலிமா லோன் வசதியும் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் கொண்டு வர டிரான்ஸ்போர்ட்டு, ஃபிட்டிங் சார்ஜு இதெல்லாமே நானே கம்பெனி சார்பாக ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவேன். அது போக இந்த தொழில் வந்து வேறு என்ன சார் சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தேவையான ரா மெட்டீரியல் வந்து நானே கொடுத்துருவேன். நானே நீங்கள் எங்கிட்ட இருந்தே 10 வருஷம் மிஷின் கொடுக்கும்போது நான் 10 வருஷம் அக்ரிமெண்ட்டோடு தான் மிஷின் கொடுக்குறேன். இப்போது இந்த தொழில் அப்படிங்கிறது வீட்டில் இருக்கிற மகளிருக்கு ரொம்ப ஏற்றுதுங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு தொழிலாக இருக்கும். இந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு வந்து நாங்கள் என்னுடைய கம்பெனி சார்பாக நான் என்ன சப்போர்ட் பண்ணித்தரேன் அப்படின்னா, ஸ்ரீ அம்மன் இண்டஸ்ட்ரீஸ் கம்பெனி சார்பு மூலிமா நான் பண்ணக்கூடிய உதவி என்ன அப்படின்னா, உங்களுக்கு அக்ரிமெண்ட்டோடு தான் மிஷின் கொடுக்குறேன். 10 வருஷத்துக்கு தொடர்ந்து உங்களுக்கு தேவையான பாக்கு மட்டும் நீங்கள் எங்கிட்டே வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் உற்பத்தி பண்ணுற பிளேட் வந்து நீங்களும் சேல்ஸ் பண்ணிக்கலாம், எனக்கும் நீங்கள் கொடுக்கலாம். இல்லை சார் என்னால் பண்ண முடியாதுன்றவங்க நீங்கள் எனக்கும் கொடுக்கலாம், நான் கண்டிப்பாக பிளேட் எடுத்துக்கிறேன். பைபேக் அக்ரிமெண்ட் கட்டாயம் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து மானியத்தோட லோன் வந்து கொடுக்குறாங்க. அதாவது 30% மானியம். அப்போ 1 லட்ச ரூபா நீங்கள் மானிய லோன் எடுக்கிறீங்கன்னா அதில் 30% வந்து 30,000 வந்து கவர்மெண்ட் மானியம் கொடுக்குது. அந்த மாதிரி லோன் உதவியும் நான் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேன். அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிஷின் போடுறதுக்கு வந்து இந்த மாதிரி இடம் ஒரு 10க்கு 20 இல்லை ஒரு 20க்கு 20 அப்படிங்கிற மாதிரி சின்னதாக ஷெட்டு இருக்கணும் கட்டாயம். ஒரு சின்னதாக தொட்டி ஒன்று இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மட்டை வரக்கூடிய மட்டை பச்சை மட்டை தான் வரும். அந்த மட்டையை காய வைக்கிறதுக்கு நமக்கு ஒரு 10லேருந்து ஒரு 15 சென்ட்டு இல்லை ஒரு 20 சென்ட்டு காலி இடம் இருக்கணும். இது இருந்தால் இந்த தொழில் பண்ணுறதுக்கு போதுமானது. குறைஞ்ச முதலீடு, ஒரு நிறைவான வருமானம். தொழில் பண்ணணுன்ற விருப்பப்படுறவங்க இதில் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு 8940160353 இது என்னுடைய கான்டாக்ட் நம்பரு. கான்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் வந்து பாருங்கள். நல்ல தொழில் தான். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு இடத்துல ஒருத்தர்கிட்ட வந்து வேலைக்கு போய் நம்ம அங்கே ஒரு 1000 500 சம்பாதிக்கிறதுக்கு நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி ஒரு தொழில் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இதில் வந்து அதாவது ஒரு நாளைக்கு 1000 மட்டும்தான் சார் சம்பாதிக்க முடியுமா அப்படிலாம் கிடையாதுங்க. இதே நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் என்னால் பெரிய லெவலில் பண்ண முடியும், என்கிட்ட இட வசதி இருக்குது, நான் பெருசாக பண்ணுறேன் அப்படின்னா இதுலேயும் மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்க முடியும். 4 யூனிட் போட்டு ஒரு 10 பேர் வேலைக்கு வச்சு இதையும் பெரிய லெவலில் பண்ணலாம். அந்த அளவுக்கு மார்க்கெட்டிங் இருக்கான்னா கண்டிப்பாக மார்க்கெட்டிங் இருக்குது. இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்லாம் மக்கள் அவ்வளோ விரும்புறதில்ல. பிளாஸ்டிக் போக இன்றைக்கி மாற்று வந்து பார்த்தீங்கன்னா பஃபே சிஸ்டத்துலேருந்து எல்லாமே இன்றைக்கி பாக்குத்தட்டு வந்து ரொம்ப அதிகமாக இப்போ மக்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது மண்ணில் போட்டோன்னே சீக்கிரம் ஒரு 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 வாரம் 10 நாள் இது மக்க ஆரம்பிச்சிருது. அந்தளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு தொழில் இது, மக்களுக்கு ஏற்றது. அதே மாதிரி வந்து படித்த இளைஞர்கள்லாம் வந்து இன்றைக்கி தொழில் இல்லைன்னு விருப்பப்படுறவங்களாம், தொழில் இல்லைன்னு தேடுறவங்க இந்த மாதிரி ஒரு தொழில் எடுத்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சுற்றுச்சூழலுக்கும் ஏற்ற ஒரு தொழில் இது. குறைஞ்ச முதலீட்டில் ஒரு நல்ல வருமானம் உள்ள ஒரு வாய்ப்பு, பயன்படுத்துங்க, நல்லபடியாக பண்ணுங்கள். எந்த உதவியாக இருந்தாலும் கண்டிப்பாக பண்ணி தரதுக்கு நான் தயாராக இருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது இந்த மிஷின் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வாரண்டி கட்டாயம் உண்டு, வாரண்டியோடு தான் கொடுக்குறோம். இப்போது இந்த கவர்மெண்ட்டில் வந்து லோன் போட்டு வாங்கினவங்க யார் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் மானியத்தில் போட்டது தான். மானியத்திலாம் பாருங்கள், தம்பி வந்து இப்போ 3 வருஷம் ஆயிடுச்சுங்க ஒரு மிஷின் போட்டு கூட முக்கால்வாசி லோன் முடிச்சுட்டு அப்படியே மானியமும் ரிலீஸ் ஆகிடுச்சு. அப்போவே மானியம் ரிலீஸ் ஆகிடுச்சு. நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கேன். அப்படி
வணக்கம், என் பேர் சக்திவேல். நான் தருமபுரி மாவட்டத்தில் இருக்கேன். நான் ஒரு 5-6 வருஷமாக பார்த்தீங்கன்னா காலேஜ் முடிச்சுட்டு படிச்சுட்டு சும்மா தான் இருந்தேன். வீட்டில் எந்த வேலையும் இல்லாமல் வேறு ஒரு நாளைக்கு 300-400 ரூபா சம்பளத்தை வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அந்த டைமில் தான் அண்ணோட ஆடு பார்த்தேன். அண்ணாவோட ஆடு பார்த்த உடனே கால் பண்ணி என்கொயரி பண்ணேன். பண்ணும்போது நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணார். வந்து இடம் பார்த்தாரு. பார்த்து இந்த பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு செட்டப்பை அவர் ஐடியா கொடுத்தாரு. ஐடியா கொடுத்துட்டு அவருடைய ஐடியாவெலாம் கேட்டு தான் எல்லாமே பண்ணோம். இப்போ ஒரு 3-3 வருஷம் ஆயிடுச்சு. அவரே லோன் மூவ் பண்ணி கொடுத்தாரு. இப்போ நல்லாவே மிஷின் போயிட்டுருக்குது. ஏதாவது கம்ப்ளைண்ட் அப்படின்னா உடனே கால் பண்ணோம் அப்படின்னா உடனே எந்த டைம்னாலும் சரி கால் பண்ணோம் அப்படின்னா ரெஸ்பான்ஸ் பண்ணி பேச செய்வார். ஓடி வந்து திரும்ப சின்ன சின்ன ஏதாவது வேலை மட்டும்தான், பெரிய வேலை எதுவும் வந்ததில்லை, சின்ன சின்ன வேலைக்கு மட்டும்தான். அது வந்து ஹீட்ரு அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் அப்படின்னா அவரே பண்ணி கொடுத்தாரு. நல்லா ப்ராஃபிட் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மள மாதிரி இல்லாத இப்போ வேலைக்கு போனோம் அடுத்தவங்க கூட போகணுன்ற பசங்களுக்கு இது நல்ல தொழிலாகவே இருக்குது. இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு மற்ற எனக்கு இங்கே லோக்கல் நானே டெலிவரி பண்ணிக்கிறேன். அது முடியாத பஸ்ஸுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தட்டு இருக்குது வேணா வாங்கிக்கிங்கன்னு சொன்னோம் அப்படின்னா அவரே வந்து பைபேக் அவரே எடுத்துக்காரு. எதுவும் நஷ்டம் இல்லை, இப்போ வரையும் நல்லா தான் போயிட்டுருக்கு. ஒரு 30-35 ரூபா மாதம் சம்பாதிச்சிட்டு இருக்கேன். என்கிட்ட ஒரு 2 பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாரும் சம்பளம் கொடுத்துட்டு கரண்ட் பில் எல்லாமே பார்த்துட்டு நல்லா தான் போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த தொழிலை பற்றி மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கீழே வரும். 8940160353 இந்த நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள், பேசலாம். நேர்லேயும் வந்து பாருங்கள். இந்த தொழில் பொறுத்த வரைக்கும் தைரியமாக பண்ணலாமா சார் அப்படின்னா நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு உண்மையிலுமே ரொம்ப நல்ல தொழிலுங்க. பாக்குத்தட்டு உற்பத்தி பண்ணுறது அப்படிங்கிறது இன்றைக்கி நிறைய வீடியோ நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறைய வீடியோ ஆல்ரெடி பார்த்துட்டு கூட என்னுடைய வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த நான் வீடியோவே போடுறேன். இது வரைக்கும் நான் கிட்டத்தட்ட என்னுடைய கம்பெனி ஆரம்பித்து 13 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்கன்னா இது வரைக்கும் எந்த வீடியோ போட்டதில்லை. இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ போடுறேன். ஸோ கட்டாயம் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் தைரியமாக பண்ணுங்கள். மற்ற கம்பெனிகள் எப்படின்றது எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு சரியான முறையில் நல்ல கைட்னஸ் கொடுத்து இந்த பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் உள்ள நபராக நான் கொண்டு வரதுக்கு நான் கட்டாயம் உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருப்பேன். நம்பிக்கையோடு பண்ணுங்கள். நான் கட்டாயம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம்.